அடேய் புல்லு புடுங்கி, அடே புல்லு புடுங்கி, ஹலோ மிஸ்டர் புல்லு புடுங்கி, புல்லு திங்கிறாயா, புல்லு திங்கிறாயா, எங்கள் தம்பி புல்லு திங்கிறாயா. இவன் வந்து பப்பு டாக்டர், எம்பிபிஎஸ் எம்டி பப்பு டாக்டர் புல்லு திங்கிறாரோ. எல்லா செடியிலையும் இப்படி தான் நடந்து எல்லா செடியும் வீணாக போதா தம்பி. அருகம்பில் சாப்பிட்றாரியா என் தம்பி, அருகம்பில் சாப்பிடுகிறார். நினைத்து நினைத்து பார்த்தால் இந்தா உன்னால் தானே நானே வாழ்கிறேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஆ நான் அச்சு கொடி சொல்லம், அந்தாடி சொல்லம். ஆப்புரி செடி விட்டு இறங்கு, இறங்குடா நன்னாரி பயலா, செடி விட்டு இறங்குடா, இறங்குடா செடி விட்டு.